ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கோவக்காய் cuttings வச்சு cuttings எல்லாம் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இந்த கோவக்காய் செடி ரெண்டு செடியிலேருந்து நான் அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டும் பட்டு போச்சு. ப முதல்ல பட்டு போனதையும் நட்டு வச்சேன். அதுலேயும் ரெண்டு மூணு செடிகள் இப்போ வளர்ந்து வந்திருக்கு. இதையும் பட்டு போனோடனே எனக்கு கவலையாக இருந்தது. இதை சரி அந்த ஸ்டெம்மு காயதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மூன்று க்ரோ பேக்கில் நான் அடிக்கடிக்கு நட்டு வச்சேன். செடிகளை வளைச்சி வளைச்சி நட்டேன். ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்செல்லாம் பார்க்கும்போது எல்லாத்துலேருந்தும் இலைகள் துளிர் எல்லாம் வந்துட்டு இருந்தது. இப்போ ஒரு டென் டேஸ் கூட ஆகலை, இவ்வளோ பெரிய பெரிய துளிராக வந்திருக்கு. எல்லாம் அந்த ஸ்டெம்மும் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஒரு செடி பட்டு போனாலும் ஒரு பத்து இருபது செடிகளை உருவாக்கியிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு செம ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் கோவக்காய் செடி கட்டிங்ஸோ ஏதாவது செடிகள் ஸ்டெம் கட்டிங் மூலம் வரக்கூடிய செடிகள் பட்டு போச்சுன்னா அதை உடனே எடுத்து கட் பண்ணி நட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி நட்டுருக்கா அதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள். இதை இனி நான் பெரிய க்ரோ பேக்கில் நட்டு வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நட்டு வைக்கும்போது உங்களுக்கு அந்த வீடியோவும் கொடுக்குறேன். இதை பற்றிய கமெண்ட் சொல்லுங்கள்.